நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து எரிகிற அக்கினி என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். ஆதலால் நான் அவரை பிரஸ்தாபம் பண்ணாமலும் இனி கர்த்தருடைய நாமத்திலே பேசாமலும் இருப்பேன் என்றேன். ஆனாலும் அவருடைய வார்த்தை என் எலும்புகளில் அடைபட்டு எரிகிற அக்கினியைப் போல என் இருதயத்தில் இருந்தது. அதை சகித்து இளைத்து போனேன். எனக்கு பொறுக்க கூடாமல் போயிற்று. எரேமியா 20:9. நிகழ்கால சத்தியத்தின் தூதை அறிவிக்க தாழ்மையான நிலைகளிலுள்ள மனிதர்கள் மீது தேவன் அசைவாடுவார். இப்படிப்பட்ட அநேகர் இருளில் உள்ளவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படி தேவனுடைய ஆவியால் ஏவப்பட்டு அங்குமிங்கும் விரைந்து செல்வதை காண முடியும். சத்தியமானது அவர்கள் எலும்புகளில் அக்கினியைப் போல் இருந்து இருளில் இருப்பவர்களை ஒளிரச் செய்வதற்கான தீவிர வாஞ்சை அவர்களை நிரப்புகிறது. கல்லாதவர்கள் மத்தியிலும் கூட பலர் கர்த்தருடைய வார்த்தையை பறைசாற்றுவார்கள். சிறுவர்கள் பரலோக தூதை அறிவிக்கும்படி புறப்பட்டு செல்ல பரிசுத்த ஆவியினால் உந்தப்படுவார்கள். அவருடைய தூண்டுதல்களுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்கள் மீது ஆவியானவர் ஊற்றப்படுவார். மனிதனின் கட்டுப்படுத்தும் சட்டங்களையும் இயக்கங்களையும் அவர்கள் ஒதுக்கி தள்ளிவிட்டு கர்த்தருடைய சேனையில் இணைவார்கள். எதிர்காலத்தில் சாதாரண நிலையிலுள்ள மக்கள் தங்கள் சாதாரண வேலை வாய்ப்பை விட்டுவிட்டு கிருபையின் கடைசி தூதை அறிவிக்கும்படி புறப்பட்டு செல்ல கர்த்தருடைய ஆவியினால் ஈர்க்கப்படுவார்கள். அவர்களது முயற்சிகள் வெற்றியினால் அலங்கரிக்கப்படும்படி விரைவாக வேலை செய்ய அவர்கள் ஆயத்தப்பட வேண்டும். அவர்கள் பரலோக ஏதுகரங்களோடு ஒத்துழைக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் எஜமானின் சேவையில் செலவிடவும் செலவிடப்படவும் விருப்பத்தோடு இருக்கிறார்கள். இந்த வேலையாட்களை தடை செய்ய ஒருவருக்கும் அதிகாரம் அளிக்கப்படவில்லை. இந்த மாபெரும் சுவிசேஷ கட்டளையை நிறைவேற்ற அவர்கள் புறப்படும் போது அவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்லப்பட வேண்டும். பூமியின் கரடு முரடான இடங்களில் அவர்கள் சுவிசேஷ விதையை விதைக்கும் போது எந்த ஒரு இழிவான வார்த்தையும் அவர்களை குறித்து பேசப்படக்கூடாது. வாழ்க்கையின் சிறந்த காரியங்களான எளிமை, நேர்மை, வாய்மை, கற்பு, களங்கமில்லாத நாணயம் போன்றவை வாங்கவோ விற்கவோ முடியாது. கற்றவனைப் போலவே கல்லாதவனுக்கும், வெள்ளை நிற மனிதனைப் போலவே கருப்பு நிற மனிதனுக்கும், சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் அரசனைப் போலவே தாழ்மையான உழவனுக்கும் அவைகள் இலவசமாக இருக்கின்றன. தங்கள் சொந்த பலத்தை நம்பாமல் கபடமில்லாமல் உழைத்து தேவன் மேல் எப்பொழுதும் நம்பிக்கையுடன் எளிமையாக பணியை செய்யும் ஊழியர்கள் இரட்சகரின் சந்தோஷத்தில் பங்கடைவார்கள்.
அவர்களுடைய விடாமுயற்சியுடன் கூடிய ஜெபமானது ஆத்துமாக்களை சிலுவை அண்டை கொண்டு வரும். அவர்களுடைய தற்தியாக முயற்சிகளுடன் கூட இயேசுவும் அவர்களுடைய இருதயங்கள் மீது அசைவாடி ஆத்துமாக்களின் மனமாற்றத்தில் அற்புதங்களை செய்வார். ஆண்களும் பெண்களும் சபை ஐக்கியத்திற்குள் ஒன்றாக கூட்டப்படுவார்கள். தொழுகை ஸ்தலங்கள் கட்டப்பட்டு பள்ளிகள் நிறுவப்படும். தேவனுடைய இரட்சிப்பை ஊழியர்கள் காணும்போது அவர்களுடைய இருதயங்கள் மகிழ்ச்சியால் நிரப்பப்படும்.